தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தம்பி விளையாடுங்க, ஒரு போன் பேசிக்கிறாங்களாம், ஒரு போன் பேசி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. புண்ணிய பூமியாம் வீர விளைந்த மண்ணாம் ஆக்கவயல் சீமையிலே காலையும் செல்லு செல்லிருக்கின்றது. சிலர் சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக A S M Gnanasekar enterprises Chennai சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். A S M enterprises Chennai Gnanasekar சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆக்கவயல் முக்கந்தர் கமலதாசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி வழங்க தந்திருக்கிறார்கள்.
இன்னும் நாலு பேர் ஏத்திக்கிறேன் மேல.
ஆக்கவயல் முக்கந்தர் கமலதாசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. Chennai A S M enterprises Gnanasekar சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த சுற்றில் வெற்றி பெறவில்லை பாராட்டி Chennai Anna Nagar A to Z mobile shop சார்பாக ஒரு மொபைல் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற
ஆர் கே அப்பு கண்ணன் தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக Red Hills Chennai Priya traders wooden scrap சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக வெற்றி பெறும் வெற்றி பெறுவர்களை பாராட்டி சென்னை தொழிலதிபர் டைனஸ் சார்பாக அரை பவன் தங்க மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
மேலும் சிறப்பு பரிசாக P N S group Chennai சார்பாக ஐநூத்தி ஒன்று, தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் ஆர் கே அப்புகண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, P N S group Chennai சார்பாக ஐநூத்தி ஒன்று, சென்னை தொழிலதிபர் தைனஸ் சார்பாக அறப்பவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற டி முத்தையா ஆக்கவயல் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
வர்ணனை செய்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி இளையாங்குடி தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் ஆர் கே அப்புகண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சென்னை நியூ ஸ்டார் என்டர்பிரைசஸ் சார்பாக P N S group Chennai சார்பாக ஐநூத்தி ஒன்று, L Muniyandi new star enterprise சார்பாக ஐநூத்தி ஒன்று, டி ரவிச்சந்திரன் சென்னை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே.
Priya traders wooden staff Red Hills Chennai சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வீரர்கள், மாடு காலத்தாங்க தான். பிரியா ட்ரேடர்ஸ் உட்டன் ஸ்கிராப் சார்பாக ஐநூத்தி ஒன்று, P N S group Chennai சார்பாக ஐநூத்தி ஒன்று, எல் முனியாண்டி நியூ ஸ்டார்.